அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் KOVAI KATTUERUMBU. நம்ம இன்னைக்கு தெக்கலூர் கிராமத்தில் இருக்கிற அனுமந்த பெருமாள் கோயில் வளாகத்தில் தான் இருக்கோம். puratasi சனிக்கிழமை மூணாவது வாரம் இன்னைக்கு வந்து இந்த கோயிலில் சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. ஒரு அழகிய கிராம கிராமத்தில் அமைஞ்சிரு நடுவில் அமைஞ்சிருக்கிற இந்த கோயில் வளாகத்தை பற்றி நம்ம இன்னைக்கு முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது அந்த கோயிலோட முகப்பு தோற்றம். சாமி வணக்கம்.
வணக்கம்.
நம்ம சாமியை பற்றி ஒரு சில வார்த்தையை நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்கப்பா.
வந்துங்க இது puratasi ஃபஸ்ட்டு வாரத்துலேருந்து மூணாம் கிழமை இது நல்ல சிறப்பாக போய் கொண்டிருக்குதுங்க. இது அடுத்த நாலாம் கிழமை ச சனிக்கிழமை விசேஷ கோயில் விசேஷம் வருதுங்க. இது முன்னோர்கள் காலத்துலேருந்து இது சிறப்பாகவே நடந்து கொண்டிருக்குது. இது அனுமந்த பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி, சென்னிமலை பாளையத்தில் அமைந்துள்ள திருக்கோயிலுங்க.
இது வீட்டில இருந்தே நீங்க சாமி தரிசனம் செஞ்சுக்கலாம். இந்த நேரலையில ஒளிபரப்பு பண்ணிட்டு இருக்கோம். அனுமந்த பெருமாள் கோயில் வளாகத்துல இருந்து ஸ்ரீதேவி பூதேவியோட அனுமந்த பெருமாள் நம்ம காட்சி அளிச்சிட்டு இருக்காரு. அந்த கண்குள்ளா காட்சியை நீங்க பாக்குறீங்க.
ஓம் ஆயிரம் ஆயிரம் கோவிந்தரா கோவிந்தோ கோவிந்தரா கோவிந்தோ நாராயண பெருமாளே போற்றி நாராயண போற்றி ஹரஹர நாராயண கோவிந்தரா கோவிந்தோ ஹரிஹரி நாராயண போற்றி அனந்த பெருமாளே போற்றி ஸ்ரீதேவி பூதேவி போற்றி நாராயண போற்றி அனந்த பெருமாளே போற்றி நாராயண போற்றி ஓம் நாராயண ஹரிஹரி நாராயண போற்றி ஹரஹர நாராயண கோவிந்தரா கோவிந்தோ.
இந்த கோயில் வளாகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக அன்பர் வந்து இருக்கார்.
அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம ஒரு சில வார்த்தைகள் பேசுகிறாரு.
அனைவருக்கும் வணக்கம். தெக்கலூர் கிராமத்தில் சென்னிமலையில் அமைந்துள்ள ஸ்ரீ அனுமந்த பெருமாள் கோவில் இந்த இந்த வருட புரட்டாசி மாதம் நாலாவது சனிக்கிழமை மிக திருவிழா மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. ஆதலால் அனைவரும் வந்து கலந்து ஸ்ரீ அனுமந்த பெருமாள் அருள் பெற்று போகுமாறு சிறு மிக சிறப்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான விழா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நம்ம நேயர்கள் எல்லாருமே இந்த விழாவில் கலந்துக்கலாம். கணபதி பூஜையோட பார்த்தீங்கன்னா இந்த விழா ஏற்பாடுகள் செஞ்சுருக்காங்க. இந்த கோயில் என்னென்ன மாதிரி தெய்வங்கள் இருக்குன்னு அப்படின்னு நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம உள்ளே வந்தோம்னா நம்ம அனுமனந்த பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோட நம்ம தரிசனம் செஞ்சுக்கலாம். அப்படியே இடதுபுறம் திரும்பினீங்கன்னா ஆஞ்சநேயர் இருப்பார். இந்த ஆஞ்சநேயருக்கு பார்த்தீங்கன்னா வடமாலை செலுத்துறதும் வெத்தலை மாலை செலுத்துறதும் இங்கே பக்தர்கள் நெ நெய்வேத்தியம் செஞ்சு வழிபடுறதும் வெண்ணெய் சாத்துறதும் வழக்கமாக இருக்குது. பக்கத்திலேயே பள்ளிக்கூடம் இருக்கிறதுனால பள்ளிக்கூட குழந்தைங்க வந்து இங்கே வெண்ணெய் மாலை வெண்ணெய் அடிச்சுட்டு போறது இங்கே வழக்கமாக இருக்குது. அப்புறம் கன்னிமூல கணபதி. நீங்க இந்த கிராமத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோயில் தான், ஆனால் வந்து சிறப்பான தெய்வ சக்தி உள்ள கோயில் இது. இந்த கன்னிமூல கணபதியில வந்து வழிபட்டுட்டு போறாங்க வேலைக்கு போற அன்பர்கள் எல்லாருமே. இந்த கணபதிக்கு அவ்வளோ ஒரு பவருங்க. ஆனால் நான் தெக்கலூர் கிராமத்துல தான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், எல்லாத்துக்குமே தெரியும். நான் வந்து வார வாரம் சனிக்கிழமை இந்த கோயிலுக்கு வர்றது வழக்கமாக இருக்குது. இப்போ நீங்கள் கண கணபதியை தரிசனம் செஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ராஜகோபுரத்தை தரிசனம் செஞ்சுக்கலாம். இங்கிருந்து பார்த்தீங்கன்னா அந்த கோபுர தரிசனத்தை நீங்கள் பார்க்கலாம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. சிற்ப வேலைப்பாடு பார்த்தீங்கன்னா அமைதியான நல்ல முறையில் செஞ்சுருப்பாங்க. அப்படின்னு நம்ம பிரகாரத்து வெளியில வந்தோம்னா சக்கரத்தாழ்வார் இவரையும் நீங்கள் தரிசனம் செஞ்சுக்கலாம். கருடாழ்வார் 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 இது ஒரு பெரிய விஷயமா நான் சொல்லிக்க விரும்புகிறேன். கோயிலில் போய் நான் வெளியிலேருந்து கோயில் அழகதை நான் உங்களுக்கு காமிக்க விரும்புகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஆப்போசிட்டில் லைப்ரரி இருக்கும், கவர்மெண்ட்டோட லைப்ரரி. இந்த சைடு ரேஷன் கடை இருக்கும். தெக்கலூர் வர்றவங்க அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இதுதான் அந்த கோயில் வள கோயில் வளாகம். ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
நண்பர்களே, டைம் கிடைக்கும்போது நீங்கள் வந்து இந்த தெக்கலூர் கிராமத்தில் இருக்கிற இந்த அழகிய அனுமனந்த பெருமாள் கோயில் வளாகத்தில் வந்து தரிசனம் செஞ்சுக்கிட்டு போங்க. தெக்கலூர் கிராமத்தில் இறங்கி சுமார் ஒரு ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்தீங்கன்னா அந்த கோயிலை வந்து நீங்கள் தரிசிக்கலாம். ஹைஸ்கூல் போகிற ரோடு எதுன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அந்த கோயில் அங்கே தான் அமைஞ்சிருக்கு, முன்னாடி ரோட்டு மேலேயே. இத்தனை நேரம் உங்கள் பொன்னான நேரங்களை எங்களுக்காக ஒதுக்கி வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோவை கட்டெரும்பு. உங்கள் ஆதரவை எதிர்பார்த்து காத்திருப்பது உங்கள் கோவை கட்டெரும்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி வீடியோ பாருங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.